வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணியா?
என்னடி உன் சிங்காரம்? பழைய படத்துல இந்த வில்லன் நம்பியாரு வீரப்பாலாம் திருந்துற மாதிரி திருந்தி பல்ட்டி அடிச்சிட்டான்.
இந்த மனசாட்சி தேவையில்லாம மனுஷால ஏந்தா அப்படி படுத்துறதோ தெரியல. அப்புறம் ஆல்டர்னேட்
நம்ம தேசத்துல என்ன ரவுடிங்களுக்கு பஞ்சம் கொட்டி கிடக்குறாங்கல்ல, அதுல இருந்து ஒருத்தரை ஹேண்ட் பிக் பண்ண.
அப்படின்னா பிளேடு பக்கிரியா?
ஜாம் பஜார் ஜக்குன்னு ஒருத்தனை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா?
ஜாம் பஜார் ஜக்கு, நான் சைதாப்பேட்டை கொக்கும் பாரு, அவரா?
ஆ, ஜாம் பஜார் ஜக்குவோட பையன் ராயப்பட்ட ருக்மாங்கதன், ருக்குன்னு பேரு. ஃபேமிலி பிசினஸ், அதான் குலத்தொழில். கூப்பிடுறேன் பாரு.
ஹலோ, ஸ்டாண்ட்ல இருக்கிறேன்.
ஆ ருக்கு எங்க இருக்க? ஆட்டோ ஸ்டாண்ட்லயா?
ஆமா ஆமா,
சரி சரி, வீட்டுக்குள்ள வா, கார்டன்ல தான் உட்கார்ந்திருக்கேன், சீக்கிரம் வா.
சரிம்மா, ஓகேம்மா.
என்னடி ரவுடி மொபைல்லாம் வச்சிட்டு இருக்கானா?
ஆ
சல்யூட்டுமா
ஏன் வணக்கம்னு சொல்ல மாட்டியா?
சொல்லலாம் தான்.
என்ன பண்றது?
போலீஸுக்கு சல்யூட் அடிச்சு சல்யூட் அடிச்சு அப்படியே பழகி போச்சு.
இவன் தான் ராயப்பேட்டை ருக்கு.
உனக்கு சல்யூட்டுமா?
ஏய் ஐயோ கர்மம் கர்மம், என் தலை எழுத்து. இவனெல்லாம் ஆத்துக்குள்ள விட்டு பேசணும்னு பகவான் என் தலையில இந்தியன் இங்கால நன்னா எழுதிட்டான் போல இருக்கு.
ஆத்துல நாதன் இல்ல, அதனால பேச வேண்டியதெல்லாம் கரெக்டா பேசிடு.
ஐயோ அங்க பாரு, தலைய சொரிஞ்சிட்டு அவனும் மீசையும். ஐயோ முதல்ல அந்த லுங்கி கன்றாவை இறக்கி விட சொல்லு.
சரி ருக்கு, நான் ஒரு ஆளை காட்டுவேன், நீ நல்லா பாத்துக்க.
முதல்ல காட்டுமே, நான் கரெக்டா கண்டுக்கிறேன்.
ஆமா, மாமி எங்க இருக்கா?
மாமியே மாவு மிஷினை காமிச்சிட்டேன்.
அப்பா ரொம்ப நல்ல சமயம், வா வாயேன்.
ஐயோ நான் வரல, நீ அழைச்சிட்டு போ அவன.
அது சரி,
கண்டுக்கிட்டு வந்துடுற வத்தா.
ஐயோ வராத. ஐயோ படுத்துறாள் எப்படி?
ஓம் மகா கணபதியாய நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக.
இங்க வா.
ஓம் விக்னராஜாய நமக.
ஏன் முகத்தை மூடின்னு இருக்க?
ஐயா, நான் அவனை கண்டுக்க வந்துக்கிறேன். தப்பு தவறி அவன் என்ன கண்டுக்கிறான்னா அதான்
சித்தி விநாயகாய நமக. ஓம் வாதாபி கணபதியே நமக.
அதோ அங்க உட்கார்ந்து இருக்காரே அவர்தான்.
அவன் தானா?
ஆமா, பாத்துக்கிட்டியா?
கண்டுக்கின கண்டுக்கின.
ஓம் மகா.
மாமா, நான் பிக்ஷைக்கு போயிட்டு அப்படியே பாடசாலை கிளம்புறேன்.
ஆ, நல்லதுப்பா. ரொம்ப வசதியான சேவை செய்ய போறேன். சாஸ்திரமே சொல்றது, பிராமணன் வேதம் கத்துக்கணும், கத்துண்டத லோகத்துக்கு கத்து கொடுக்கணும். அப்படி பாக்குறச்சே நீ உன் லட்சியத்தை நோக்கி தான் பயணப்பட்டு இருக்க. என் ஆசீர்வாதம்.
ஒரு விளக்குடைய திரி இன்னொரு திரிக்கு ஒளியத்துறது தானே மாமா இயற்கை.
சுயநலம் இல்லாம வாழ்ற வாழ்க்கை லோகத்துல ஆயிரம் இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் விட மகா வசத்தியானது பொது நலம். சமூக சேவைங்கிற பேர்ல ஒருத்தன் தண்ணீர் பந்தல் வைக்கலாம். அதனால தாகம் தீந்து போனாலும் மறுபடியும் தாகம் எடுக்கும். அன்னதானம் பண்ணினா அந்த வேளைக்கு பசி தீருமே தவிர மறுபடியும் பசி எடுக்கும். ஆனா எவன் ஒருத்தனுக்கு ஞானம் கிடைச்சிடுத்தோ அவன் வாழ்க்கையே ஒளிமயமாயிடுறது. அதுக்கு பேர் தான் ஃபுல்ஃபில்மெண்ட். அந்த புண்ணிய காரியத்தை தான் நீ செய்ய புறப்பட்டிருக்க.
சரி மாமா, நான் கிளம்புறேன்.
இன்னைக்கு பாடசாலையில நீ வேதம் எடுக்க போற முதல் நாள். என்ன எடுக்க போற?
ரிக்வேதத்துல ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் மாமா.
ஆ, சகல ரிஷிகளையும் வணங்கி தைரியமா ஆரம்பி, எல்லாம் நன்னா நடக்கும்.
நான் கிளம்புறேன் மாமா.
சரி.
என்ன என்ன எங்க போயிட்டேன்?
ஆ, என்ன?
அசோக் கிளம்பிட்டான் போல் இருக்கே.
ஆ, இப்படிப்பட்ட ஒரு சத்புத்திரனை பிள்ளையா பெறறதுக்கு நாதன் என்ன புண்ணியம் பண்ணாரோ, வசுமாமி எந்த ஜென்மத்துல என்ன புஷ்பத்தினால அம்பாள பூஜை பண்ணாலோ.
ம், நாம மெச்சிக்கிறோம். ஆனா அவ இத வெறுக்கிறாளே. என்னதான் உங்களை அந்த ஆத்துக்கு பூஜை பண்ண மறுபடியும் சேர்த்துண்டாலும் நீங்க அவனை கெடுக்கிறேங்கிற அபிப்பிராயம் அவளை விட்டு இன்னும் போகலையே.
நினைச்சா நினைச்சிட்டு போட்டுமே, உண்மை என்னன்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்ச வேதத்தை நாலு குழந்தைகளுக்கு கத்துக் கொடுக்கணும்னு அவன் பிரயத்தனப்பட்டான். அந்த ஆசை நிராசை ஆயிடுத்து. அதை விட பெரிய வாய்ப்பு வழங்கியிருக்கான் அந்த பரமேஸ்வரன்.
ம், அப்புறம் சனி பெயர்ச்சி பலன் நான் பார்த்தேன், உங்களுக்கு மோசமா போட்டிருக்கு.
அப்பா, நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்கோ. மீனராசிக்காரர்கள் கவனத்திற்கு, இவர்களுக்கு இது சோதனை காலம். தேவையில்லாத வீண் பழிகள் வந்து சேரும். மனக்கலக்கத்துடன் எப்பொழுதும் காணப்படுவார்கள். அந்நிய மனிதர்களால் தேவையில்லாத தொந்தரவுகள் ஏற்படும். மன நிம்மதியை குலைக்கும்.
ராசி பலனா தினம் தமிழ் பத்திரிகையில வருது. தின பலன்கிறாங்க, வார பலன்கிறாங்க, மாத பலன்கிறாங்க, வருஷ பலன்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் ஒன்றும் நம்பிக்கை இல்லை சார்.
அது என்ன நைஸா கேப்ல ஆட்டோ ரிக்ஷா போடுற மாதிரி தமிழ் பத்திரிகை நீங்க ஏன் இங்கிலீஷ் பத்திரிகையில போடுறாங்க, லிப்ரா, லியோ, can அதெல்லாம் போட்டு அதுலயும் தான் போடுறான், எல்லாத்துலயும் தான் போடுறான். இது தமிழ் பத்திரிகை மட்டும் விசேஷமா வந்த விஷயமான. ஆனா நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், ராமபத்ரன், இப்ப இல்லவரு, நல்ல அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவர். அவர்கிட்ட கேட்டேன், இது என்ன சார் ஒவ்வொரு ராசிக்கும் கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் இருப்பான், அத்தனை பேருக்கும் ஒரே பலனா? உறவினர் வருகை, கடன் தொல்லை தீரும், கொடுத்து திரும்பி மாதிரி போட்டுறோம், இது எல்லாருக்கும் நடக்குமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது வந்து ரொம்ப ஒரு வேக் சமாச்சாரம். இது ஒரு ராசிக்கு இருக்கிற கிரக நிலையை வச்சு இது நல்லது கெடுதல் சொல்லலாம். பட் அவன் ஜாதகத்தை பொறுத்தது விஷயம், அதை வச்சுதான் சொல்ல முடியுமே ஒழிய நீ இந்த ராசியை சேர்ந்தவன் அதனால உனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னா அது நீங்க சொல்ற மாதிரி பத்து கோடி பேருக்கு ஒரே மாதிரி சொல்ல வேண்டியிருக்கும், அது வராது அப்படி. அதனால இதுல வந்து ரொம்ப நம்பிட முடியாது அப்படின்னு சொன்னார். அதே சமயத்துல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவனுக்கு சார் ஏதோ ஒண்ணு அதை பார்க்கிற ராசி பலன் நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்னா ஒரு திருப்தி, சைக்கலாஜிக்கலா ஒரு முறையில் பூஸ்டர், அந்த லெவல்ல தான் அதை பார்க்கணும். அது சில பேருக்கு வந்து கொஞ்சம் விரோதமாகவும் போகும், உங்களுக்கு ஏமாற்றம் தான் அப்படின்னு இதுல போட்டாங்கன்னா அது கொஞ்சம் கவலையும் வரும். பட் முக்கால் பேருக்கு நல்லது போட்டுருவோம். அதை படிச்சீங்கன்னா அந்த மாதிரி கெடுதல் போட்டா கூட நான் நல்லது போட்டுருவோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், சினிமாவில் ப்ரொடக்ஷன் மேனேஜர், சேது மாதவன் நாயர் பேரு, முக்தா பிலிம்ஸ்ல இருந்தார். அவர் சொன்னார், நான் கூட ராசி பலன் எழுதியிருக்கேன். என்ன சார் உங்களுக்கு ஜோசியம் தெரியுமான்னு கேட்டேன். இல்ல, அந்த பத்திரிகை பழைய பத்திரிகை எல்லாம் கொடுத்துருவாங்க, அதுல சிம்ம ராசிக்கு போட்டிருக்கிறத எடுத்து மேஷ ராசிக்கு எழுதிடணும், மேஷ ராசிக்கு போட்டிருக்கிறத எடுத்து கன்னி ராசிக்கு எழுதிடணும், இப்படியே அதுல மாத்த சொல்லுவாங்க, மாத்தி கொடுத்துருவேன், இந்த மாதிரி பழச மாத்தி. சோ அந்த மாதிரி இல்லாம வரும் இதுல என்டையரா நம்பிட. ஆனா சில பேர் கேட்டேன், ஆ இந்த பத்திரிகையில வருது அப்படியே பளிச்சுது அப்படின்றவங்களும் இருக்காங்க.
அத படிச்சதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லைன்னா.
நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளன் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. கிரகங்கள் அதனுடைய வேலையை தாராளமா செய்யட்டும், பகவானும் அவனுடைய வேலையை தாராளமா செய்வானோ இல்லையோ, அப்புறம் என்ன பயம்?
ஆமா,
சில சமயம் பலன்கள் சொல்லி வச்ச மாதிரி பலிக்கிறதேப்பா.
கர்மாவை காட்டிலும் பகவானுடைய கிருபை பல மடங்கு பெருசு. சாதாரண மனிதனுக்கு கஷ்டம் மட்டும் வரும். ஆனா சரணாகதி பண்ணின பக்தனுக்கு கஷ்டம் வரும், கூடவே அனுகிரகமும் வரும். கிரகம் என்ன செய்யும்? பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறச்ச.
எதுக்கும் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகத்தை சுத்திட்டு அப்படியே சனி பகவானுக்கு ஒரு வழக்கு ஏத்திட்டு வாங்கோலே, ஏன் திருப்திக்கு.
சரி, அப்படியே செய்யறேன். மத்த கிரகத்தை விட இந்த கிரகத்துக்கு நீதானே இன்ஃபுளுயன்ஸ் பண்றவ.
உம் சொல்ல மாட்டேலா? நானா இன்ஃபுளுயன்ஸ் பண்றேன்? நீங்க தான் இன்ஃபுளுயன்ஸ் பண்றேன். நீங்க சொல்றபடி கேட்டுதானே நான் நடந்துட்டு இருக்கேன். என்னமோ சொல்றேன்.
அம்மா, இனிமே கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்குமா. இங்க பார், புகையே வரமாட்டேங்கிறது. உன்கிட்டதான் சொல்லிட்டு இருக்கேன், ஏதாவது சொல்றியா நீனு? எப்போ ஏதாவது சொல்லிட்டே இரு. நீ என்கிட்ட காசு கொடுமா, நான் வாங்கிட்டு வரேன்.
அம்மா, அந்த தூபத்தை அம்மாவண்டே கொடுத்துட்டு வந்திருக்கலாமோ இல்லையோ, கையிலேயே வச்சுட்டு இருக்க.
அப்பா, நானும் உங்க கூட கோயிலுக்கு வரேனே.
அப்படியா?
ம்,
குழந்தை ஆசைப்பட்டு கேக்குறா, அழிச்சின்னு போயிட்டு வாங்கோலே. எனக்கு தான் போது ஒழியவே மாட்டேங்கிறது. ஒண்ணு மாத்தி ஒண்ணு வேலை சரியா இருக்கு. நீங்களாவது அழிச்சின்னு போயிட்டு வாங்கோ.
சரி, அழைச்சிட்டு போறேன். என்ன போ, வா.
போலாம்பா, வரேம்மா.
ம்
வரட்டுமா?
ம் பாத்தியா அவ வேலைய? கிடுகிடுன்னு வளர்ந்திருக்கா, பொறுப்பே இல்ல. ஏதுடா இந்த சாம்பிராணி தீபத்தை போய் டிவி பக்கத்துல வைக்கிறோமேனு தோணவே இல்ல. என்னைக்குதான் பொறுப்பு வர போறதோ?
பர்வதம், நேக்கு ஆபீஸுக்கு டைம் ஆயிடுத்து, நான் கிளம்பட்டுமா?
சரி கிளம்புங்க.
ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஒண்ணு இல்லைண்ணா.
என்ன ஒண்ணும் இல்லைண்ணா, ஏதாவது இருந்தா சொல்லு. எதுவா இருந்தாலும் மனசையே போட்டு புழுங்கிட்டு இருக்காத.
ஐயோ ஒண்ணு இல்லைண்ணா.
உமா சௌக்கியமா இருக்கா?
அவ சௌக்கியமா இருக்கா, நீங்க ஆபீஸ் கிளம்புங்க. அப்புறம் நீங்க லேட்டா போயிட்டு அங்க யாராவது தான் சொல்ல போறா. வேண்டாண்ணா, நீங்க கிளம்புங்க.
சைக்காலஜி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். சரி, நான் வரேன்.
வாங்க.
உமா கிட்ட இருந்து போன் வந்ததுல இருந்தே நீ சரியே இல்லம்மா.
ஒண்ணு இல்லடா, நீ வேற.
சரி, எதுக்கு போன் பண்ணலாவோ?
அதான் என்னன்னு கேக்குறதுக்குள்ள உங்க அப்பா ஆபீஸ் கிளம்புறேன்னார், அதான் கட் பண்ணிட்டேன்.
அப்பா தான் ஆபீஸ் போயிட்டா, போன் பண்ணி என்னன்னு கேளு.
எதுக்குடா தேவைன்னா அவளே பண்ண போறா. இந்த பார், அவளே பண்றா. ஆ சொல்லுமா.
என்னம்மா அப்புறம் பேசுறேன்னு நீ பாட்டுக்கு போனை கட் பண்ணிட்ட? முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
ஆ அப்பா ஆபீஸ் கிளம்பி போனார், அதான் அவர் இருந்தாதான் நமக்கு டென்ஷன். இப்போ ராம்ஜி தான் இருக்கான், பரவாயில்ல சொல்லு.
இங்க ஒரே பிரச்சனைமா.
ஏன் மாமியார் இல்லையா?
எல்லாம் அவராலதான்.
ஏன் ஒழுங்கா வேலைக்கு போறது இல்லையா?
அதெல்லாம் ஒழுங்காதான் போறார்.
அப்புறம் என்னடி பிரச்சனை?
சந்தேகம் சந்தேகம், உடம்பு பூரா சந்தேகம் மனுஷனுக்கு.
யார் மேல சந்தேகப்படுறார்?
வேற யார் மேல? என் மேலதான்.
உன் மேல என்னடி சந்தேகம்?
வேற என்னமா? இல்ல, அப்புறம் பேசுறேன்.
ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டா.
என்னம்மா மாப்பிள்ள உமா மேல சந்தேகப்படுறாராமா?
அதான் யாருன்னு கேக்குறதுக்குள்ள யாரோ வந்துட்டா போல இருக்கு, வச்சுட்டா.
நான் சொல்றேம்மா, அசோக்கையும் உமாவையும் சம்மந்தப்படுத்தி அத்திம்பேர் சந்தேகப்படுறாரு, அதானம்மா?
சும்மா இருடா, எதையா பேத்திண்டு சொல்லுடி.
அம்மா, என் மாமியார் நான் எங்க போனாலும் பின்னாடி பின்னாடி வந்து நான் என்ன பேசுறேன்னு கேட்டுட்டே இருக்கா. அதான் அப்ப கட் பண்ணிட்டேன்.
அதான் என்னடா கட்டாயிடுத்தேன்னு பார்த்தேன்.
வந்துட்டா. இங்கேயும் நான் என்ன பேசுறேன்னு கேக்குறதுக்கு வந்துட்டா. ஆனா கேட்காது, நான் தள்ளி நின்னுதான் பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ, எதுக்காக உன் மேல சந்தேகப்படுறார்?
நான் அசோக் கூட பேசுறது பழகுறது அதெல்லாம் அவருக்கு பிடிக்கல. பழைய தொடர்பு அது இதுங்கிறார்.
கடவுளே, இந்த மனுஷன் புத்தி ஏன் தான் இப்படி போறதோ?
அம்மா, நான் ஒரு காலத்துல அசோக்க விரும்பினது உண்மைதான். ஆனா அவன் கொடுத்த அட்வைஸ்க்கு அப்புறம் என் மனசுல எந்த விகல்பமான எண்ணமும் எழலமா. அவனை நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பாக்குறேன்.
நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? கொஞ்ச நாளைக்கு விட்டு பிடிப்போம், கடவுள் அவருக்கு நல்ல புத்திய கொடுப்பார்.
சரிம்மா, நான் வச்சிடுறேன்.
சரி சரி.
ஹலோ ரம்யா, எனக்கு சிக்னல் வரல, நான் அப்புறமா பேசுறேன். என்ன?
ஐயோ கடவுளே, நம்ம உமாவுக்கும் அசோக்குக்கும் ஏதோ கான்டாக்ட் இருக்குன்னு உங்க அத்தையும் பேர் சந்தேகப்படுறாராம். அததான் அவ சொல்லிட்டு இருந்தா.
அசோக் பாவமா, அவனும் வேற லோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை போய் ஏமா அத்திம்பேர் என்ன கிராக்கா?
சரி, இந்த பார், இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும், உங்க அப்பாக்கு தெரிய வேண்டாம், புரியுறதா?
ஆ ஆ சரிம்மா.
ம். ஏன்னா நீங்க இன்னும் ஆபீஸ்க்கு கிளம்பலையா?
இல்லம்மா, ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு போன் பண்ண வேண்டியிருந்தது, அதான் போன் பண்ணிட்டு கிளம்புறேன். சரி, நான் வரேன்.
ஓ சரி சரி.
ஆ
ம்.
டே ராம்ஜி, நாம பேசுனதெல்லாம் கேட்டுப்பாரு உங்க அப்பா.
ஆ, I give fifty fifty சான்ஸ்மா.
शन्नो मित्रः शं वरुणः शन्नो भवत्वर्यमा शन्न इन्द्रो बृहस्पतिः शन्नो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षम् ब्रह्मासि त्वमेव प्रत्यक्षम् ब्रह्म वदिष्यामि ऋतम् वदिष्यामि सत्यम् वदिष्यामि। तन्मामवतु तद्वक्तारमवतु अवतु माम् अवतु वक्तारम्। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। शन्नो मित्रः शं वरुणः शन्नो भवत्वर्यमा शन्न इन्द्रो बृहस्पतिः शन्नो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षम् ब्रह्मासि त्वामेव प्रत्यक्षम् ब्रह्मावादिशम् ऋतमवादिशम् सत्यमवादिशम्। तन्मामावीत् तद्वक्तारमावीत् आवीमाम् आवीद्वक्तारम्। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
இந்த கோவில்ல போய் விளக்கேத்துறாங்களே, அது என்ன விசேஷம்? ஏதோ வேண்டிக்கிறாங்க, அது ஆயிடுச்சா திருப்பி போய் விளக்கேத்துறாங்க. இந்த விளக்குக்கு என்ன அவ்வளவு விசேஷமா?